வரும் முப்பத்தி ஓராம் தேதி vinayagar சிலை ஊர்வலத்தை முன்னிட்டு சென்னையில் உள்ள பல்வேறு இடங்களில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. Vinayagar சிலை ஊர்வலத்தை ஒட்டி vinayagar சிலைகளை ஏற்றி செல்லும் வாகனங்களுடன் பாதசாரிகளின் போக்குவரத்தும் அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் போக்குவரத்தில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. அதன்படி திருவல்லிக்கேணியில் இருந்து சாந்தோம் நெடுஞ்சாலை வரை வாகன போக்குவரத்து மெதுவாக இருப்பதால் காந்தி சிலை, ஆர் கே சாலை சந்திப்பிலிருந்து வி எம் தெரு, லஸ் ஜங்ஷன், அமிர்தாஞ்சன் சந்திப்பு, டிசில்வா வாரன் சாலை உள்ளிட்ட சாலை வழியாக மக்கள் செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அடையாறில் இருந்து சாந்தோம் நெடுஞ்சாலை நோக்கி வரும் வாகனங்கள் ஆர் கே மடம் சாலை, திருவெங்கடம் தெரு, வி கே ஐயர் சாலை சந்திப்பு, தேவநாதன் தெரு உள்ளிட்டவை வழியாக செல்ல வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜாம்பசார் காவல் நிலையத்தில் இருந்து ரத்னா கஃபே சந்திப்பு நோக்கி வரும் வாகனங்கள் ஜானி ஜான்கான் ரோடு வழியாக செல்ல வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஐசோ சந்திப்பிலிருந்து ரத்னா கஃபே சந்திப்பு நோக்கி வரும் வாகனங்கள் பெசன்ட் ரோட், காமராஜர் சாலை வழியாக செல்ல வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் சிலையை கொண்டு வரும் வாகனங்கள் மட்டுமே கலங்கரை விளக்கத்திலிருந்து சீனிவாசபுரம் சிலை கரைக்கும் இடத்திற்கு லூப் சாலை வழியாக அனுமதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் vinayagar சிலை கரைக்கும் இடங்களை சுற்றி சுமார் பத்து கிலோமீட்டர் சுற்றளவிற்கு எந்தவித வணிக வாகனங்களும் செல்ல அனுமதி இல்லை என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.